வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. இன்னைக்கு இந்த வீடியோல ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிற கேட்டகரியில புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்டன்ட் மாலிகுல் யூபிஎல் நிறுவனம் அதோட சிஸ்டர் கன்சிடென்சியான ஸ்வால் இவங்க ரெண்டு பேர்த்துலயும் ஒரு மாலிகுல் வந்து லான்ச் ஆயிருக்குது. ஸோ ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக மார்க்கெட் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி purely new technology from patent அப்படிங்கிற கான்செப்ட்ல இவங்க எடுத்து வந்திருக்காங்க. ஸோ இந்த மாலிகுலை பத்தின ஒரு கம்ப்ளீட் ரிவ்யூ தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். ஹர்மெட்ரி, ஹெச்ஏஆர் எம்இடிஆர்ஒய் ஹர்மெட்ரி அப்படிங்கிற பெயரில் அழைக்கப்படக்கூடிய இந்த மாலிகுலை பத்தின ப்ராடக்ட் ரிவ்யூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த மாலிகுல் அப்படிங்கிறது என்னென்ன பயிர்களுக்கு கொடுக்கலாம், ப்ளஸ் வந்து என்னென்ன மாதிரி களைகளை கண்ட்ரோல் பண்ணும், இதோட ஏக்கர் ரெக்கமெண்டேஷன் என்ன, ஃபார்மர் காஸ்ட் என்ன வருது, என்ன பயிர்களுக்கு இதை பண்ணலாம், எக்ஸிஸ்டிங்காக இருக்க எந்த டெக்னாலஜியோட கொஞ்சம் அட்வான்ஸ் அப்படிங்கிற பத்தி டாப் டு பாட்டம் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போறோம். இப்போ தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to சிவர், welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹர்மெட்ரி அப்படிங்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் பத்தின ரிவ்யூ தான் நம்ம இதில் பார்க்க போறோம். இந்த ஹர்மெட்ரி அப்படிங்கிறது எந்த ப்ராடக்டோட ஒரு எக்ஸ்பான்ஷன் மாலிகுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ஸ்வீப் பவர் சொல்லி ஒரு மாலிகுல் வந்து இல்லையா, ஸ்வீப் பவர் பிளஸ் வந்து இதுல இன்னொரு இதுலயே பார்த்தீங்கன்னா அவங்களே இந்த குளுஃபோசனேட் அம்மோனியத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ்ல கொடுத்துருந்தாங்க இல்லையா, லிக்விட்ல எஸ்எல் அப்படிங்கிற ஃபார்ம்ல கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த மாலிகுல் அப்படிங்கிறது இதே glufosinate ammonium fifty percent W G wettable granules அப்படிங்கிற ஃபார்மட்ல அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ங்கிறது இதுதான் பியூர். நான் ஒன்றும் புதிய இதுல மாலிகுலாம் கிடையாது, கெமிஸ்ட்ரி புதுசு கிடையாது. ஆனால் concentration will be vary. Concentration வந்து பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் எஸ்எல் இருந்தது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இது ஐம்பது சதவீதம் டபிள்யூஜி அப்படிங்கிற ஃபார்மட்ல இருக்கு. ஸோ எக்ஸிஸ்டிங்கா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீப் பவர், ஃபெரியோ இதெல்லாம் மார்க்கெட்ல ஆல்ரெடி உங்களுக்கு நோன் டு மாலிகுல் தான், உங்களுக்கு எல்லாமே தெரியும், அது இப்படி தான் மார்க்கெட்ல இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த குளுஃபோசனேட் அமோனியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிளைபோசேட்டோட மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன் இருந்தப்போ ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா மார்க்கெட்ல மக்களுக்கு கிடைச்சி இந்த குளுஃபோசனேட் அமோனியம் தான். அதுல என்னென்னலாம் வந்து குறைகள் இருந்துச்சோ அதை பூரா கொஞ்சம் அட்வான்ஸா எடுத்துட்டு வந்து இப்போ வந்து கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் செஜஸ்ஸுக்கு பிளஸ் வந்து கோரைகள் பிளஸ் வந்து ஆனவல் பேனியல் பரணியல்னு சொல்லக்கூடிய வருடாந்திர பயிர்களுக்கு பெரிய களைகளுக்கு அழிக்க முடியாது அப்படிங்கிற கலையே எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அட்வான்ஸ் ஃபார்மட்டை இதை எடுத்து வந்திருக்காங்க. இவங்க சொல்றது இவங்க கிளைம்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா அது வந்து செஜஸ்க்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இது வழக்கமான நான் selective broad spectrum contact fungicide. மற்ற ஹெர்பிசைடுக்கும் இதுக்கு என்ன ஒரு வித்தியாசம்னா இது வந்து பயிரை ஊடுருவி பாயாது, ஊடுருவா நஞ்சு, தொடு நஞ்சு அப்படிங்கிற பெயர்ல அழைக்கப்படுறது. எந்த இடம் படுதோ அந்த இடம் மட்டும் தான் சாகும், ஊடுருவி டிரான்ஸ்லோகேட் ஆகி என்டையர் பிளான்ட்டே ஸ்டெரைல் ஆக்காது அப்படிங்கிறது தான் இதோட பெரிய பியூட்டி. அதனால தான் காய்கறி பயிர்களுக்கு கூட ஊடு பயிரா உள்ளுக்குள்ள பண்ணும்பொழுது ஊடு பயிராவோ இல்ல உள்ளேயோ உள்ள புகுந்தோ ஃபனல் போடாம அடிக்கிறதுக்கு இதை உபயோகப்படுத்துறதுக்கு நம்ம பரிந்துரை பண்றோம். நிறைய இடங்கள்ல இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமே அமைஞ்சிருக்கு. இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து எல்லா வகையான பரணிகள், கிராசஸ், புல்வகை களைகள் பிளஸ் வந்து கோரை, அகன்ற இலக்கலைகள் எல்லா வகையான களைகளையும் கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். முன்னாடி இருந்த ஃபெரியோ ஸ்வீப்பரோட மூணு மடங்கு பலத்துடன் வந்து இந்த மாலிகுலை அவங்க லான்ச் பண்ணிக்கிறாங்க. அதுதான் வந்து ஹர்மெட்ரி அப்படிங்கிற பெயர்ல. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து கிளைபோசெட் பேரக்வாட் எல்லாம் அடிச்சு எங்கெல்லாம் கேட்கலையோ அந்த இடங்கள் எல்லாமே இது கம்பல்சரி கேட்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ மடங்கு மூணு மடங்கு இருக்கும் பொழுது, கான்சன்ட்ரேஷன் மூணு மடங்கு இருக்கும் பொழுது வே ஆஃப் ஆக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பா கூட இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து மண்ணில போய் வந்து தேங்கி இப்போ கிளைபோசெட்டோ டூ ஃபோர்டியோ நீங்க ரவுண்ட் அப் கிளைசல்ல இருக்கக்கூடிய அந்த செக்மெண்ட்டோ இந்த கிளைபோசெட்லேயே வந்து அட்வான்ஸ் ஃபார்முலேஷன்ல இருக்கக்கூடிய செவன்டீன் பர்சன்டா இருக்கட்டும், இதெல்லாமே மண்ணில போய் சாயில வந்து ரெசிடியூல ஏற்படுத்தும், தன் வந்து மண்ணோட தன்மையை மாற்றும், மண்ணோட வளத்தை கெடுக்கும், பிளஸ் மண்ணோட ஃபங்க்ஷன்ஸை வந்து இது கொலாப்ஸ் பண்ணும். இதெல்லாம் நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா இந்த மெத்தட்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது வந்து பயிரை எந்த வகையிலுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணாது, மண்ணை எந்த வகையிலுமே டிஸ்டர்ப் பண்ணாது. எந்த இடம் படுதோ பட்ட இடம் படுதா கருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட பெரிய பியூட்டி, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதை தாண்டி வேற என்ன அவங்க இது பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அடிக்கிற ஸ்டேஜ் அப்படிங்கிறது வந்து இதுல ரொம்பவே வந்து பிரச்சனை. ஆஹ் எல்லா டைம்லயும் பெருசு இருக்கிற செடி ஒரு அஞ்சு அடி பத்து அடி இருக்கு, அதெல்லாம் அடிச்சா சாகுமானா கண்டிப்பா கிடையாது. ஆறு இலை டு எட்டு இலை அப்படிங்கிறது அதிகபட்சமா வந்து இவங்க வந்து சஜஸ்ட் பண்றாங்க. நாலு டு எட்டு இலை அப்படிங்கிறது பரிந்துரை, அதிகபட்சமா ஆறு இலை டு எட்டு இலை அப்படிங்கிறாங்க. ஒரு ஏக்கராவுக்கு நானூறு மில்லி அப்படிங்கிறது பரிந்துரையா இருக்கு. இது வந்து நாற்பது கிராம் பாக்கெட், அதை விட்டா நானூறு கிராம் பாக்கெட், ரெண்டு எஸ்கேயூல ரெண்டு பேக்கிங் சைஸ்ல வந்து மார்க்கெட் அவைலபிளா இருக்கு. இதோட ஃபார்மர் காஸ்ட் அப்படிங்கிறது அதிகபட்சம் தொள்ளாயிரத்தி இருபது டு தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் டிபெண்டிங் அப்பான் ஏரியா பொறுத்து மாறுபடுது. டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர் மார்ஜின்லாம் போக ஏரியா பொறுத்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா டு தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா அப்படிங்க அதிகபட்சம் ஆயிரம் ரூபாய்க்குள்ள வந்து ஒரு ஏக்கராக்கு உண்டான எல்லா வகையான களைகளையும் அளிக்கிறதுக்கான களைக்கொல்லி இது. மண்ணில் தேங்காது, பயிர் எந்த வகையிலும் பாதிக்காது, தொடு நஞ்சாதான் ஒர்க் பண்ணும். இப்படி எல்லா வகையான வித்தியாசமான களைக்கொல்லி தான் வந்து இந்த harmetry அப்படிங்கக்கூடிய களைக்கொல்லி. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸ்வாலோட ரீசெண்ட் இப்போ யூபிஎல் ஸ்வால் ரெண்டுலுமே இருக்கு. இப்போ நான் வந்து ஸ்வால் நிறுவனத்தோட harmetry பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். யூபிஎல் இது வேற பேர்ல இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ இந்த மாதிரி புதுசா நிறைய herbicides அப்படிங்கிறது மார்க்கெட் லான்ச் ஆயிருக்கு. இது வந்து தரிசு நிலங்கள் அடிக்கலாம், பயிர் வச்சிருக்கக்கூடிய பயிர் இப்போ வாழை மாதிரி, பிளஸ் வந்து இது பெரிய பயிர்கள் இப்போ பல பயிர்கள்லாம் வச்சிருக்கேன் நான் வந்து கோவா வச்சிருக்கேன், பப்பாளி வச்சிருக்கேன், அது மேல வந்து சைடில் நிறைய புல்லு வச்சிருக்கேன், அங்க அடிக்கலாமா, அந்த மாதிரி பயிர்களுக்கு இது உகந்தது. ஸோ இதுதான் வந்து மற்ற மார்க்கெட்ல இருக்கக்கூடிய மாலிகூல்ஸ்க்கும் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த ஹர்மெட்ரிக்கும் உள்ள வித்தியாசங்கள் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்பந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இந்த மாதிரி நிறைய விவசாய சம்பந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட்ங்கிற வெப்சைட்லையும் கூகுள் பிளே ஸ்டோர்ல பச்சைத்துண்டு மொபைல் அப்ளிகேஷனுக்கு அதை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்பந்தப்பட்ட நீங்க பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்க முடியும். So thank you so much.